நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
சென்னை புழல் அடுத்த விநாயகபுரம் வி எம் கே நகர் பகுதியில் ஆசிரியர் வீட்டின் பூட்டை உடைத்து எழுபது சவரன் நகை, ஒன்றரை கிலோ வெள்ளி பொருட்களும் ரொக்க ரூபாய் ஐம்பதாயிரம் கொள்ளை. சென்னை புழல் அடுத்த விநாயகர்புரம் வி எம் கே நகர் பகுதியில் வசித்து வருபவர் ஹேமவதி. இவருடைய கணவர் கோபாலகிருஷ்ணன். இவர் தனது தாய் உடல்நலக்குறைவால் இருப்பதால் அவரை பார்ப்பதற்காக தனது சொந்த ஊரான விசாகப்பட்டினத்திற்கு கடந்த வெள்ளிக்கிழமை சென்றுள்ளார். அதன் பின்பு இன்று மாலை மூன்று மணி அளவில் வீடு திரும்பிய ஹேமாவதி கோபாலகிருஷ்ணன் தனது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். இதனை கண்டு காவல் கட்டுப்பாட்டறைக்கு தகவல் தெரிவித்துள்ளார்கள். தகவல் அறிந்த புழல் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மூன்று நாட்களுக்கு முன்பு ஊருக்கு சென்ற கோபாலகிருஷ்ணன் வீடு திரும்பி பார்க்கும்போது தனது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவிலிருந்து சுமார் எழுபது சவரன் நகை, ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கம் மற்றும் ஒன்றரை கிலோ வெள்ளி பொருட்களும் திருடப்பட்டிருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் புழல் சரக காவல் உதவி ஆணையர் சகாதேவன் தலைமையில் ஆய்வாளர் ராஜன் தனது காவல் குழுவுடன் இணைந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.